துதிக்கிறேன், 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 துதிக்கிறேன் ராஜா. ஹalleluya, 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 ஹalleluya. ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இதுவரைக்கும் நீர் செய்த நன்மைகள் எல்லாவற்றிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. இந்த இரவு வேளை உம்மை நோக்கி பார்க்க நீர் கிருபை செய்தீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. இயேசுவே உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிற ராஜா. தகப்பனே உம்மை நோக்கி நீர் பார்க்க கிருபை செய்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா உமக்கு நன்றி ராஜா. அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற ராஜா. இந்த இரவு வேளை அப்பா நாங்கள் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களுக்கும் என் தேவன் பதிலை தரும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. என் தேவன் சமாதானத்தை தரும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. என் தேவன் கண்ணீரை துடைக்கும்படியாக ஜெபிக்கிறான் அப்பா. ஏசப்பா தேவைகளை சந்திப்பீராக ஆண்டவரே, சமாதானத்தை தருவீராக ஆண்டவரே, வியாதிகளிலிருந்து விடுதலை தருவீராக ஆண்டவரே. ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் ராஜா. ஹalleluya. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தேவனே அப்பா உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிற ராஜா. இந்த இரவு வேளை தகப்பனே அப்பா ஸ்தோத்திரம், அப்பா ஸ்தோத்திரம், அப்பா ஸ்தோத்திரம். அப்பா அப்பா உமக்கு நன்றி, அப்பா உமக்கு நன்றி, அப்பா உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். நாங்கள் ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் என் தேவன் பதிலை தந்து அப்பா ஒரு அற்புதங்களை செய்யும்படியாக ஜெபிக்கிறான் ஆண்டவரே. ஹalleluya. கண்ணீரை காண்கின்றவரே தகப்பனே அப்பா இன்றைய ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வியாதியோடு நிறைய பேர் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. அப்பா வியாதி நிமித்தம் ஆண்டவரே நிறைய பேர் ஆண்டவரே கண்ணீர் வெடித்து கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. இந்த வியாதி எனக்கு ஆண்டவரே சுகம் கிடைக்காதா? இந்த வியாதியிலேருந்து எனக்கு விடுதலை கிடைக்காதா? ஏசப்பா மனம் வருந்தி கொண்டிருக்கிறாங்க ராஜா. தகப்பனே விசேஷமானவரே அந்த வல்லரசு பிரதருக்காண்டி உமக்கு சமூகத்தில் வருகிற ஆண்டவரே ஏசப்பா அந்த பிரதருக்கு ஹெச்ஐவின்னு சொல்லி நாங்கள் தகப்பனே நாங்கள் தொடர்ந்து ஜெபித்துட்டு வரோம். என் தேவன் முற்றிலுமா விடுதலை தரும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. அந்த ஹெச்ஐவி பிரச்சனையிலேருந்து என் தேவன் முற்றிலுமா சுகத்தை தரும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. அந்த கரத்தில் கொடுக்கிற ஆண்டவரே. ஏசப்பா விசுவாசத்தோடு அந்த பிரதர் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. என் தேவன் சுகத்தை தருவீராக ஆண்டவரே. அப்பா வருங்காலங்களில் சாட்சியாக அந்த பிரதரை வழிநடத்தி செல்லும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் அந்த நோயிலிருந்து என் தேவன் விடுதலை தருவீராக. அந்த கரங்களை கொண்டு தொடும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. சுகம் தருகின்ற தேவன், சுகம் தருகின்ற தேவன். நாங்கள் இந்த நேரத்தில் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறோம் சுவாமி. என் தேவன் சுகத்தை தரும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. அந்த வல்லரசு ஆண்டவரே பிரதர் குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா.
எதிர்காலத்தை ஆசீர்வதிங்க அப்பா. தேவைகளை சந்திங்க ஆண்டவரே. அப்பா கண்ணீரை துடைங்க ஆண்டவரே. ஆண்டவரே இருதயத்தில் இருக்கிற பாரங்கள் நீங்குவதாக ஆண்டவரே. ஏசப்பா பிள்ளைகள் படிப்பு ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. அந்த பிரதரை இன்னும் ஆண்டவரே வேதத்துலேயும் ஆண்டவரே ஜெபத்துலேயும் அதிகமாக வளர விசுவாசிக்க நீர் கிருபை செய்யுங்க. உமது கரத்தில் தருகிற ராஜா. ஹல்லேலூயா. ஏசப்பா நீர் அப்படி செய்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா தகப்பனே. ஏசப்பா நிறைய குடும்பங்கள்ல ராஜா தகப்பனே, அந்த சகோதரி பேர் எனக்கு தெரியல ஆண்டவரே. குடும்பத்தில் சமாதானம் இல்லை ஆண்டவரே. ஏசப்பா சமாதானத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கிற அப்பா அந்த சகோதரி உங்கள் சமூகத்தில் தருகிற ஆண்டவரே. ஏசப்பா உம்மால் கூட ஆண்டவரே. குடும்பத்தில் தேவையில்லாமல் பிரச்சனைகள், தேவையில்லாமல் மன வருத்தங்கள், தேவையில்லாமல் தகப்பனே குடும்பத்தில் சண்டை வந்து தகப்பனே குடும்பத்தில் ஒரு உண்மையான சமாதானம் இல்லாமல் இருக்கிறாங்க ராஜா. தகப்பனே சமாதானத்தை தருகின்ற தேவன் அந்த குடும்பத்தில் தகப்பனே நீர் சமாதானத்தை தரும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஏசப்பா ஸ்தோத்திரம். கண்ணீரை காண்கின்றவரே ஏசப்பா அந்த குடும்பத்தில் சண்டை நிமித்தம் ஒவ்வொரு நாளும் மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. ஏசப்பா சமாதானத்தை தரும்படியாக ஜெபிக்கிற ஆண்டவரே. குடும்பத்தில் நீர் அசைவாடுங்க ஆண்டவரே. செய்த பாவங்கள், செய்த மீறுதல்கள், செய்த கீழ்ப்படியாமை எல்லாத்தையும் மன்னிப்பீராக ஆண்டவரே. மன்னித்து என் தேவன் குடும்பத்தில் சமாதானத்தை தருவீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் நீர் அப்படியே செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அதே போல் தகப்பனே அப்பா பிரதர் சங்கர் காண்டி ஜெபிக்கிறேன் தகப்பனே. தகப்பனே கடன் பிரச்சனைன்னு சொல்லியிருக்காங்க ராஜா. ஏசப்பா இப்போ உள்ள காலங்களில் தகப்பனே கடன் பிரச்சனை இல்லாத வீடே இல்லை ராஜா. ஏசப்பா தேவையில்லாமல் ஆண்டவரே நிறைய கடன் பிரச்சனை இருக்கிறாங்க தகப்பனே. இந்த கடன் பிரச்சனை வந்து எப்படி வெளியில் வர, எனக்கு யார் உதவுவா, நான் என்ன வேலைக்கு போய் இவ்வளோ பெரிய கடன் அடைக்கின்ற வருந்தி கொண்டு இருக்கிறாங்க ராஜா. தகப்பனே அப்பா அந்த பிரதரை உங்க சமூகத்தில் தருகிற ஆண்டவரே. ஆண்டவரே வாங்கின கடன் உங்க சமூகத்தில் தருகிற ஆண்டவரே. இந்த கடன் பிரச்சனையிலேருந்து இந்த விடுதலை தருவீராக, திறந்த வாசலை ஏற்படுத்தி கொடுப்பீராக ஆண்டவரே. ஏசப்பா எப்படி உழைத்த அந்த கடன் அடைபடும் என்பதை நீர் அவர்கள் வாழ்க்கையில தீர்மானித்து கொடுப்பீராக ஆண்டவரே. அப்பா விசுவாசத்தோடு கலங்கி கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. கலக்கத்தை கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. இருதயத்தில் பயந்து கொண்டு இருக்கிறாங்க ராஜா. நான் எப்படி இவ்வளோ கடனை அடைப்பேன், எனக்கு என்ன வழி கிடைக்கும்னு ஆண்டவரே ஏங்கி கொண்டு இருக்கிறாங்க தகப்பனே. உமது வல்லமையுள்ள கரங்களை கொண்டு அந்த குடும்பங்களை தொடுவீராக ஆண்டவரே. திறந்த வாசலை நீர் ஏற்படுத்தி கொடுப்பீராக. நல்ல உழைப்பதற்கு ஆண்டவரே திறமையும் நல்ல வருமானத்தையும் தந்தருள்வீராக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் அந்த குடும்பங்கள் அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் குடும்பங்கள் அற்புதங்களை செய்வீராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திருமணத்துக்காய் காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காண்டி ஜெபிக்கிற ஆண்டவரே. ஒவ்வொரு வீடுகளையும் பெண் பிள்ளைகளும் இருக்கிறாங்க, ஆண் பிள்ளைகளும் இருக்கிறாங்க ஆண்டவரே. ஏதாவது ஒரு சூழ்நிலை நிமித்தம் தடைப்பட்டு கொண்டு போய் இருக்கிற குடும்பங்களை என் தேவன் அப்பா திருமண காரியத்தை நீர் வாய்க்க பண்ணுவீராக ஆண்டவரே. இந்த இரவு வேளை சமூகத்தில் வருகிற ஆண்டவரே தகப்பனே திருமண காரியத்தை தடையின்றி நடத்தி கொடுப்பீராக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். திருமணத்திற்கு தேவையான பண தேவைகளை சந்திப்பீராக ஆண்டவரே. ஏசப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திர, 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 ஸ்தோத்திரம். அப்பா நீர் முன்னின்று இந்த திருமண காரியத்தை நடத்துவீராக ஆண்டவரே. எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே, என் பையனுக்கு எப்போ திருமணம் ஆகும், என் பொண்ணுக்கு எப்போ திருமணம் ஆகும், எனக்கு எங்கேருந்து மாப்பிள்ளை வீடு வரும் என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் சமூகத்தில் தருகிற ஆண்டவரே. ஏசப்பா, நீர் ஏற்ற துணையை ஏற்படுத்தி கொடுப்பீராக. குடும்பங்களில் ஏற்ற துணையை ஏற்படுத்தி கொடுப்பீராக ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீ அப்படி செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். அதே போல் தகப்பனே, என் கூட லைவில் ஜெபிக்கிற ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களுக்காண்டும் சமூகத்தில் வருகிற ஆண்டவரே, அவங்க குழந்தைகளுக்காண்டும் சமூகத்தில் வருகிற ஆண்டவரே. ஏசப்பா, பள்ளிக்கு போகும்பொழுதும் வரும்போதும் தகப்பனே நீர் பிள்ளைகளை பாதுகாத்து கொடுங்க ஆண்டவரே. வேனில் போனாலும் சரி, பைக்கில் போனாலும் சரி தகப்பனே, சைக்கிளில் போனாலும் நடந்து போனாலும் தகப்பனே எங்கள் பிள்ளைகளை நீர் பாதுகாத்து கொடுங்க ஆண்டவரே. எந்த ஒரு அசம்பவமாகவும் எந்த ஒரு விபத்தும் எந்த ஒரு சேதமும் வராதபடி எங்கள் பிள்ளைகளை நீர் பாதுகாத்து கொடுங்க ஆண்டவரே. அப்போ அவங்க பிரசன்னத்தில் மறைத்து கொள்ளுங்க ஆண்டவரே. உங்கள் சட்டையில் நிழல் எங்கள் பிள்ளைகளை மறைத்து கொள்ளுங்க ஆண்டவரே. நல்லா படிக்கணும் ராஜா, நல்ல கீழ் படிக்கணும் ராஜா. தகப்பனே, தேவையில்லாத செயலில் ஈடுபடாதபடி என் தேவன் எங்கள் பிள்ளைகளை வழிநடத்தி செல்வீராக அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு தேவைகள் இருக்குது ராஜா. சில பிள்ளைகளுக்கு அப்பா பண தேவை இருக்குது, சில பிள்ளைகளுக்கு அப்பா உடல் ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருக்கு ஆண்டவரே. என் தேவன் எல்லா பிள்ளைகளுக்கும் சுகத்தை தந்து உங்கள் அன்பில் வளர்க்க கீழ்ப்படிந்து வளர நீர் கிருபை செய்யுங்க. நீர் அற்புதங்களை செய்வீராக தகப்பனே. நான் அப்படி செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ராஜா. இயேசுவின் நாமத்தில் நான் அப்படி செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன். அதே போல் இப்போ ஆண்டவரே குழந்தை பாக்கியம் ஏசப்பா, இப்போ குழந்தை இல்லாத அப்பா ஒவ்வொருத்தருக்காண்டி சமூகத்தில் வரப்போகிற ஆண்டவரே, என் தேவன், என் தேவன் எங்கள் ஜெபத்தை கேட்டு அற்புதங்களை செய்வீர். நான் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறேன், சோர்ந்து போக மாட்டேன் அப்பா. ஆண்டவரே, போன வாரம் ஒரு சிஸ்டர் ஜெப குறிப்பு அனுப்பியிருந்தாங்க. 13 வருடம் குழந்தை இல்லை, 7 வருடம் குழந்தை இல்லை, 4 வருடம் குழந்தை இல்லை தகப்பனே. இந்த மாதிரி குழந்தை இல்லாத பிரச்சனை அப்பா நிறைய பேர் இருக்கு ராஜா. ஏசப்பா ஸ்தோத்திரம் அப்பா. செய்த பாவங்கள், செய்த குற்றங்கள், செய்த மீறுதல்கள் எல்லாத்தையும் சமூகத்தில் தருகிற ஆண்டவரே, மன்னிக்கின்ற தேவன், மன்னிக்கின்ற தேவன், நீர் மன்னிப்பீராக ஆண்டவரே, நீர் மன்னிப்பீராக ஆண்டவரே. பெற்றோர் செய்த பாவங்கள், குடும்பங்களில் செய்த பாவங்கள், சாபங்கள் எல்லாத்தையும் மன்னித்து என் தேவன் அப்பா அந்த குடும்பங்களில் ஒரு குழந்தை பாக்கியத்தை தருவீராக, கற்பத்தின் கனியை உண்டு பண்ணுவீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகப்பனே மனம் இறங்கும், மனம் இறங்குங்க ஆண்டவரே. ஏசப்பா எங்களுடைய ஜெபத்துக்கு மனம் இறங்குங்க ஆண்டவரே, எங்கள் ஜெபத்துக்கு மனம் இறங்குங்க ஆண்டவரே. அப்பா கண்ணீரை காண்கின்றவரே, எங்கள் ஜெபத்துக்கு மனம் இறங்கும் ராஜா. இந்த இரவு வேளை அப்பா ஒரு வீசை, ஒரு வீசை எங்கள் ஜெபத்துக்கு மனம் இறங்கும் அப்பா. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கர்ப்பத்தின் கனியை தருவீராக ஆண்டவரே. செய்த பாவங்கள், மீறுதல், கீழ்ப்படியாமல் எல்லாத்தையும் மன்னித்து என் தேவன் அற்புதங்களை செய்வீராக, என் தேவன் அதிசயங்களை செய்வீராக. வெட்கப்பட்டு போகாதபடி தலை நிமிர்ந்து நடக்க என் தேவன் கிருபை செய்வீராக, ஆறுதல் செலுத்துவீராக ஆண்டவரே. குடும்பத்தில் ஒரு அற்புதங்களை செய்வீராக. நீர் அப்படி செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஏசப்பா உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. ஹல்லேலூயா.
ஏசப்பா ஸ்தோத்திரம். நீர் அற்புதங்களை செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன், நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஏசப்பா என் கூட லைவில் ஜெபித்த ஒவ்வொரு ஆண்டவரே அண்ணன் சொந்தக்காரங்க அப்பா ஸ்தோத்திரம் நண்பர்கள் எல்லாத்துக்காண்டி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேவையோடு இருக்கிற எல்லா தேவைகளையும் சந்திங்க ஆண்டவரே. அப்பா எதை குறித்தும் கலங்காமல் எதை குறித்தும் பயப்படாமல் அப்பா ஒரு தெளிந்த பாதையை நீர் ஏற்படுத்தி கொடுப்பீராக. நாளைய தினத்தை குறித்து கலங்காதபடி என் தேவன் தேவைகளை புல்லாத்தி சந்திப்பீராக. மருத்துவமனையில் ரிப்போர்ட்டுக்காக காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சிஸ்டர் பிரதருக்கான சமூகத்தில் வருகிற ஆண்டவரே நல்ல ஒரு ரிசல்ட்டை தருவீராக இயேசுவின் நாமத்தில். அப்பா மருத்துவமனை இருதய பகுதியில் பிரச்சனையோடு இருக்கிறாங்க அப்பா ஸ்தோத்திரம். அப்பா ஆண்டவரே இருதய பகுதியில் பிரச்சனையோடு இருக்கிற ஒவ்வொருத்தரும் சமூகத்தில் தருகிறேன். இருதய பகுதியில் உமது கரங்களை தொடுவீராக ஆண்டவரே. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று மருத்துவர் சொல்லத்தக்க அப்பா அந்த ஆப்ரேஷன் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதபடி என் தேவன் பலத்த கிரியைகளை செய்வீராக, என் பலத்த கிரியைகளை செய்வீராக, சூழ்நிலைகளை மாற்றி தருவீராக. இன்னும் நாங்கள் அதிக நேரம் ஜெபிக்கணும், இன்னும் அதிக நேரம் சந்நிதியிலிருந்து துதிக்கணும் ஆண்டவரே. வேதத்தை படிக்கும்போது எங்கள் கூட பேசுங்க ஆண்டவரே, ஜெபிக்கும்போது எங்கள் கூட பேசுங்க ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையும் சமூகத்தில் அர்ப்பணிக்கணும் ஆண்டவரே. நீர் எங்களை வழிநடத்தி செல்லுங்க, நீர் எங்களை வழிநடத்தி செல்வீராக ஆண்டவரே. தெளிந்த பாதையை தெளிந்த புத்தியை தருவீராக. அப்போ நல்ல வேலைக்காண்டி ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க ஆண்டவரே. நீண்ட நாட்களாக சிலர் கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணுறாங்க, சிலர் வெளிநாட்டுக்கு போகணுன்னு முயற்சி பண்ணுறாங்க, சிலர் ஒரு நல்ல வேலை நல்ல வருமானம் வேணும் முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறாங்க தகப்பனே. அந்த மாதிரி இருக்கிற ஒவ்வொரு பிரதர் சிஸ்டம் சமூகத்தில் தருகிற ஆண்டவரே. ஏசப்பா ஏற்ற வேலையை நீ கொடுப்பீராக. நீண்ட நாட்களாக காத்து கொண்டு இருக்கிறாங்க ராஜா. எதிர்காலம் என்ன ஆகுமோ, எனக்கு என்ன வேலை கிடைக்கும், எனக்கு என்ன சம்பளம் கிடைக்குங்கிற மாதிரி நிறைய பேருக்கு இருதயங்களை பல கேள்விகள் எழும்புகிறது ராஜா. அவை எல்லா கேள்விகளுக்கும் என் தேவன் பதிலை தருவீராக, என் தேவன் பதிலை தருவீராக. அதே போல் சமாதானம் இல்லாமல் இப்போ எவ்வளோ குடும்பங்கள் பிரிந்து கொண்டிருக்கிறாங்க ஆண்டவரே. ஏசப்பா சமாதானத்தை கெடுக்கிற பொல்லாத ஆவியை, குடும்பத்தில் சமாதானத்தை கெடுக்கிற பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் சுட்டரிக்கிற ஆண்டவரே. ஏசப்பா குடும்பத்தில் சமாதானத்தை தந்தருளுவீராக, குடும்பத்தில் சமாதானத்தை தருவீராக. ஒருத்தருக்கு ஒருத்தர் கீழ்ப்படிந்து நடக்க என் தேவனை கிரியை செய்வீரா, என் தேவன் கிரியை செய்வீரா. அப்பா வினோதன் பிரதருக்காண்டி ஜெபிக்கிறேன். வெற்றி சீலம் வெற்றி செல்வம்காண்டி ஜெபிக்கிறேன் தகப்பனே. தகப்பனே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பார்க்கக்கூடிய வேலையை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, சூழ்நிலைகளை மாற்றி கொடுங்க ஆண்டவரே. ஏசப்பா அதிக நேரம் இதுவாக ஒற்றுமையாக ஜெபிக்கவும், அதிக நேரம் ஒற்றுமையாக துதிக்கவும், வேதத்தை வாசிக்கவும், வேதத்தில் போட்டிருக்க ஆண்டவர் வசனத்தை நாங்கள் தியானிக்கவும் நீர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. அதிக நேரம் நாங்கள் ஆண்டவரே ஊழியம் செய்ய கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஏசப்பா நாங்கள் மட்டும் நல்லா இருந்தால் போதாது ஆண்டவரே, எங்களை போல் கஷ்டப்படுற ஒவ்வொருத்தரையும் அப்பா உங்கள் அன்பை நாங்கள் சொல்ல வேணும் ஆண்டவரே. அந்த மாதிரி எங்களை கீழ்ப்படிந்து நடத்த நீ கிருபை செய்யுங்க. அப்படியே செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். மீதியான வேலையை நீரே பொறுப்பெடுத்து வழிநடத்துங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நன்றி.